இந்தியாவில் சாதி மதவெறி சக்திகள் தலைவிரித்து ஆடுகிறது. ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற மதவெறி சக்திகள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்று கொக்கரிப்பது இந்திய மக்களுக்கு ஆபத்தாக மாறிவிடும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் பாலகிருஷ்ணன் பேசியுள்ளார். மேலும் annamalai பழைய இரும்பு சாமான் வியாபாரி போன்று கூவி கூவி விற்றாலும் அவருக்கு தமிழகத்தில் முகவரி இருக்காது என்றும் பாலகிருஷ்ணன் பேசியுள்ளார். தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினரின் தொடர் தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத மத்திய பாஜக அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் உள்ள நகரங்கள் வேகமாக வளர்ந்து வருகிறது. மற்ற மாநிலங்களுக்கு தமிழகம் ஒரு மாடல் அரசாக உள்ளது என்று அமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். திமுகவுடன் இன்று விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் தேசிய கட்சி ஆகியவைகள் தொகுதி பங்கீடு குறித்து இன்று மாலை பேச்சுவார்த்தை நடத்தின. திமுக அரசு பொறுப்பேற்ற பின் கோவில் திருப்பணிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது என்றும், குமரி மாவட்டத்தில் மட்டும் சுமார் நூறு கோவில்களின் திருப்பணிகள் நடந்து வருகின்றன. மேலும் நூறு கோவில்களில் திருப்பணிக்கு திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசியுள்ளார். ஜல்ஜீவன் இயக்க திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடிகளுக்கும் நூறு சதவீதம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதற்கு மத்திய அரசின் குடிநீர் வழங்கல் துறை செயலர் பாராட்டு தெரிவித்துள்ளார். பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய சின்னங்கள் அமைந்துள்ள நிலங்களின் உரிமையை இந்திய தொல்லியல் துறையின் பெயருக்கு மாற்றித்தர வேண்டும் என அந்த துறையின் அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். தமிழகத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களில் வரலாற்று சிறப்புமிக்க பாரம்பரிய சின்னங்கள் உள்ளன. இந்த சின்னங்கள் மற்றும் அவை சார்ந்த கட்டடங்கள் இந்திய தொல்லியல் துறையான ஏஎஸ்ஐயின் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஆனால் சின்னங்கள் அமைந்துள்ள நிலங்கள் தனியார் பெயரிலும் தமிழக அரசின் பெயரிலும் உள்ளன. உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள் தலையிட்டால் பல இடங்களில் பாரம்பரிய சின்னங்களை சுற்றியுள்ள நிலங்கள் மோசடியாக அபகரிக்கப்படுகின்றன. இது தொடர்ந்தால் எதிர்காலத்தில் பாரம்பரிய சின்னங்களே அழிக்கப்படும் நிலை உருவாகும். எனவே இந்த சின்னங்களை பாதுகாப்பதற்கும் எதிர்கால ஆய்வுக்கு பயன்படுத்தவும் இந்திய தொல்லியல் துறை நடவடிக்கை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. திமுக அரசின் செயல்பாடுகள் எமர்ஜென்சியை நினைவுபடுத்துகின்றன. திமுகவை மக்கள் தூக்கி எறியும் காலம் வந்துவிட்டது என்று பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா பேசியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai மேற்கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூறாவது தொகுதியாக நேற்று சென்னை துறைமுகம் தொகுதியில் நடந்தது. அதையொட்டி நடந்த பொதுக்கூட்டத்தில் கட்சியின் தேசிய தலைவர் நட்டா பேசினார். அப்போது தேசிய வளர்ச்சி குறித்து பேசும்போது தமிழகத்தின் பங்கை குறிப்பிடாமல் இருக்க முடியாது.
பிரதமர் மோடியின் இதயத்திற்கு நெருக்கமானதாக தமிழகம் உள்ளது. அவர் எங்கு சென்றாலும் தமிழகத்தின் இலக்கியங்களை சுட்டிக்காட்டுகிறார். சமீபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. எம் எஸ் சுவாமிநாதன் இந்தியாவுக்கு உணவு பாதுகாப்பை அளித்தார். இன்று உணவு உற்பத்தியில் நாடு தன்னிறைவு பெற்றுள்ளதுடன் வெளிநாடுகளுக்கு வழங்குகிறோம். தமிழகம் மிகச்சிறந்த கலாச்சாரம், பாரம்பரியம், பழமையான மொழி போன்றவற்றை தன்னகத்தே கொண்டது. ஆன்மீகத்திற்கு தமிழகம் அளித்துள்ள பங்கையும் மறக்க முடியாது என்றும், இன்று தமிழகம் மோசமான தலைவரால் ஆளப்படுகிறது. தமிழக மக்கள் கடுமையான உழைப்பாளிகள், நாட்டுக்கு விசுவாசமாக உள்ளனர். திமுக தலைமைக்கு ஞானம் இல்லை, ஜனநாயகத்திற்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படை உணர்வு இல்லை. நான் வரும்போது தெருவிளக்குகள் அணைக்கப்பட்டிருந்தன, கடைகள் மூடப்பட்டிருந்தன, போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த காட்சிகள் எமர்ஜென்சி காலமான நெருக்கடி நிலையை நினைவுபடுத்துகின்றன என்றும் ஜே பி நட்டா பேசியுள்ளார். அத்துடன் முதலமைச்சர் stalin உக்கு சொல்கிறேன், உங்களின் செயல்பாடுகளால் உங்களை தூக்கி எறியும் காலம் வந்துவிட்டது. போலீசார் கடைகளை மூட வைக்கின்றனர். இது ஜனநாயகமா, தமிழகத்தின் பாரம்பரியமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரதமர் மோடி வருகைக்கு பின் ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு வரும் சுற்றுலா பயணியரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கூடுதல் வருவாய் கிடைப்பதால் அங்குள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதே நேரத்தில் சுற்றுலா பயணியருக்கான அத்தியாவசிய வசதிகளை ஏற்படுத்த வேண்டிய அவசியமும் ஏற்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இருநூறுக்கு மேற்பட்ட விவசாய சங்கங்கள் இணைந்து டெல்லியை நோக்கி பேரணி நடத்த இருப்பதாக அறிவித்துள்ள நிலையில் ஹரியானா மற்றும் டெல்லியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் பெயர் மற்றும் சின்னத்தை அஜித் பவார் தரப்புக்கு தேர்தல் கமிஷன் ஒதுக்கியுள்ளதை சரத்பவார் கடுமையாக கண்டித்துள்ளார். உலக அரங்கில் இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்கு உரிய மரியாதையை பிரதமர் நரேந்திர மோடி பெற்றுத் தந்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கான பணி நியமன ஆணைகளை காணொலி வாயிலாக பிரதமர் மோடி இன்று வழங்கினார். உத்தரப்பிரதேசத்தில் மத்திய மாநில பாஜக அரசுகளின் நலத்திட்டங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக முதல்வர், அமைச்சர்கள், பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள், கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் கிராமங்களுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கு முகாமிட உள்ளனர். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த அவர்கள் விளைவிக்கும் வேளாண் பொருட்களின் மதிப்பை கூட்ட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார்.